அமிர்தா விரைவு ரயில் ராமேஸ்வரம் நீட்டிப்பு மற்றும் மங்களூர் ராமேஸ்வரம் புதிய ரயில் சேவை, கோயம்புத்தூர் ராமேஸ்வரம் மீட்டர் கேஜ் கால ரயில், இந்த மூன்று ரயில்களையும் பாம்பன் பாலம் திறந்தும் ஏன் இயக்கவில்லை? இதை தான் வந்து நம்ம சேனலில் நிறைய பேர் வந்து கமெண்ட் பாக்ஸில் கேட்டிருக்கீங்க. ஸோ இது ரயில் ஏன் இன்னும் இயக்கப்படாமல் இருக்குது அப்படிங்கிறத இந்த ஒரு வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாம்பன் பாலம் திறந்த பிறகு எந்த ஒரு புதிய ரயில் சேவையும் அறிவிக்கப்படவில்லை. ஆல்ரெடி ராமேஸ்வரத்துலேருந்து எந்தெந்த ரயில்கள் புறப்பட்டு சென்று கொண்டு இருந்ததோ அந்த ரயில்களை மட்டும்தான் இயக்கியிருக்காங்க. அதில் கூட வந்து ஹூப்ளி ராமேஸ்வரம் ரயில் கூட ராமநாதபுரம் மட்டும்தான் இயக்கப்படுகிறது. அப்போ நீங்கள் எல்லாரும் கேட்கலாம், அப்படி இருக்கும்போது எப்படி ராமேஸ்வரம் தாம்பரம் புதிய ரயில் சேவை அறிமுகப்படுத்தினாங்கன்னு. அந்த ரயில் வந்து ராமநாதபுரத்துலேருந்து வாரம் மும்முறை ரயிலாக வந்து இயக்கப்பட்டு கொண்டிருந்தது. அந்த ஒரு ரயிலை மட்டும்தான் வந்து இவங்க தினசரியாக்கி ராமேஸ்வரத்துலேருந்து அறிமுகப்படுத்தியிருக்காங்க. மற்றபடி புதிய ரயில்கள் இயக்காததுக்கு முக்கியமான காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா மின்மயமாக்கல். தெற்கு ரயில்வேல வந்து எல்லா பகுதிகளிலும் வந்து மின்மயமாக்கல் பணிகள் முடிவடைந்து எலக்ட்ரிக்கல் இன்ஜின்கள் கொண்டு ரயில்கள் இயக்கப்பட்டு கொண்டிருக்கு. இருந்தாலும் ராமேஸ்வரம் ராமநாதபுரம் பகுதியில் INS பருந்து பக்கத்தில் வந்து இந்த மின் வழித்தடம் அமைப்பதில் வந்து மிகப்பெரிய சிக்கல் இருக்கிறனால இந்த பணிகள் வந்து இவ்வளோ நாள் தாமதமாச்சு. இப்போ இந்த பணிகள் வந்து துரிதப்படுத்தியிருக்காங்க. இதனால் பார்த்தீங்கன்னா மதுரை ராமேஸ்வரம் மற்றும் திருச்சி ராமேஸ்வரம் இடையே இயங்கும் ரயில்கள் வந்து ரத்து செய்யப்பட்டிருக்கு. இனிமேல் வந்து மதுரையிலேருந்து ராமேஸ்வரம் வர ரயிலை வந்து ராமநாதபுரத்தை ரத்து செய்ய இருக்காங்க. இந்த ஒரு சூழ்நிலையில் அமிர்தா விரைவு ரயிலை ராமேஸ்வரம் வரை நீட்டிச்சா வந்து இந்த ரயில் வந்து ரத்து செய்யப்பட வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். ஏன்னா வந்து கிட்டத்தட்ட 2 மாதமாக வந்து இந்த ரயில்கள் ரத்து செய்யப்பட்டு கொண்டிருக்கு. அது மட்டும் இல்லாது ராமேஸ்வரம் ரயில் நிலையத்தில் வந்து மேம்பாட்டு பணிகள் நடந்துக்கிட்டு இருக்கு. அதிகமான ரயில்கள் வந்து ராமேஸ்வரத்துக்கு இயக்கப்படும் போது அதிகமான பயணிகள் வருவாங்க. அதிகமான பயணிகள் வரும்போது அவங்களுக்கான கட்டமைப்பு வந்து மேம்படுத்தணும். அந்த கட்டமைப்பு மேம்படுத்தப்படும் பணிகளானது அமிர்த் பாரத் ரயில் திட்டத்தின் கீழ் வந்து மேம்படுத்திக்கிட்டு இருக்காங்க. இந்த பணிகள் எல்லாம் நிறைவடைந்தால் தான் வந்து ராமேஸ்வரத்துக்கு கூடுதல் ரயில்கள் இயக்கப்படும். இப்போ இதில் பார்த்தோம்னா INS பருந்து பக்கத்தில் வந்து பூமிக்கு அடியில் இந்த மின்சார கேபிள், அதாவது அந்த ஒயரை வந்து கொண்டு போகிறத வந்து முடிவு பண்ணிட்டாங்க, 25,000 வோல்ட்டை. ஸோ அதுக்கான பணிகள்லாம் ரொம்ப வேகமாக நடந்துகிட்டு இருக்கு. மேபி இந்த ஜூலை மாதத்துக்குள்ளே மின்மயமாக்கல் பணிகள் வந்து முழுமையாக நிறைவடைந்துவிடும். ஆகஸ்ட் அல்லது அதாவது ஆகஸ்ட்டில் வந்து இவங்க வந்து கண்டிப்பாக வந்து எலக்ட்ரிக் லோக்கோ ஓட்டிடுவாங்க. அந்தளவுக்கு வந்து பணிகள் வந்து ரொம்ப வேகமாக நடந்துக்கிட்டு இருக்கு. இந்த பணிகள் நிறைவடைந்தால் வந்து அமிர்தா ரயில் வந்து ராமேஸ்வரம் நீட்டிக்கப்படும். ஏன்னா இந்த ரயில் வந்து போட் மெயில் ரயிலோட ரேக் ஷேரிங் பண்ண இருக்கு. ஒரு புதிய ரயிலை அறிமுகம் செஞ்சுட்டு அதை வந்து டக்குன்னு ஒரு 2 மாதம் ஸ்டாப் பண்ணாங்கன்னா அந்த பகுதியிலேருந்து எதிர்பார்த்த மக்களுக்கு வந்து ஒரு ஏமாற்றம் அடைஞ்ச மாதிரி இருக்கும். அது ஒரு காரணம் இவங்களுக்கு. அது மட்டும் இல்லாமல் வந்து இயக்க நடைமுறைகள், இந்த மாதிரி ரயிலை வந்து இந்த பணிகள் மேற்கொள்ளும் போது நீட்டித்து இயக்கும் போது ரயில் வந்து பகல் நேரத்தில் இன்னும் அதிகமான ரயில்கள் பயணம் செய்ய ஆரம்பிச்சிடும். அப்போ வந்து இயக்க நடைமுறைகள் காரணமாக ரயில் வந்து ரத்து செய்யப்படும் போது பயணிகள் வந்து அசௌகரியத்தை உணர்வாங்க. அப்படிங்கிறனால தான் இது நாள் வரைக்கும் வந்து அமிர்தா விரைவு ரயில் வந்து ராமேஸ்வரம் நீட்டிக்கப்படவில்லை. அப்போ ஏன் மங்களூர் ராமேஸ்வரம் வாராந்திர ரயில் தானே, அதை நீட்டிச்சிருக்கலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஸோ அங்கே தான் வந்து ஒரு விஷயமே இருக்குன்னா, மங்களூர் ராமேஸ்வரம் வாராந்திர ரயிலாக இருந்தாலும் இது வந்து ஞாயிற்றுக்கிழமை ஒரு ரயிலாக இருக்குது. ஞாயிற்றுக்கிழமை வந்து ராமேஸ்வரத்தில் வந்து அதிகமான ரயில்கள் புறப்படுது. இப்போ பணிகள் நடந்துட்டு இருக்கனால இந்த ரயில்களை கையாள முடியாது. ஏன்னா அந்த டவர் காரு, இந்த எலக்ட்ரிக்கல் ஒர்க் பண்ணுறதுக்காண்டி உள்ள வேகன்ஸ் இதெல்லாம் வந்து ராமேஸ்வரம் ரயில் நிலையம் வரும் போகும், இதுக்கான லைன்ஸ் ரெடி பண்ணி கொடுக்கணும். ஸோ அதனால் வந்து இந்த ஒரு சில காரணங்கள்னால தான் மங்களூர் ராமேஸ்வரம் ரயிலும் தற்போது வரை இயக்கப்படவில்லை. அதே போல் மீட்டர் கேஜ் காலத்தில் இயங்கிய கோயம்புத்தூர் ராமேஸ்வரம் ரயிலுக்கு பதிலாக வந்து ஈரோடு ரயில் நிலையத்தில் பிட்லைன் தயாரான உடனே ஈரோட்டிலேருந்து திருப்பூர், கோயம்புத்தூர், பொள்ளாச்சி, பழனி, திண்டுக்கல், மதுரை வழியாக ராமேஸ்வரத்துக்கு ஒரு ரயிலை இயக்க வந்து சேலம் கோட்டம் வந்து பரிந்துரை செஞ்சுருக்காங்க. இந்த ரயிலும் வந்து ராமேஸ்வரம் ரயில் நிலையம் பணிகள் முடிவடைந்தவுடன் தான் இயக்கப்படும். ஏன்னா அந்த 3 ரயிலும் வந்துடும். ஆனால் கண்டிப்பாக அந்த ரயில்கள் வரும். மின்மயமாக்கல் முடிஞ்சோன்னா கூட வந்து வந்தே பாரத் ரயிலும் வரும். அப்புறம் வந்து நிறைய வடமாநில ரயில்களை நம்ம எதிர்பார்க்கலாம். இந்த பணிகளெல்லாம் முடிஞ்சால் தான் இந்த ஒரு விஷயங்கள் நடைபெற இருக்கும். ராமேஸ்வரம் ரயில் நிலையத்தில் வந்து தற்போது வந்து 4 நடைமேடைகள் தான் இருக்குது. ரயில் நிலைய வேலைகள் ஃபுல்லாக முடிஞ்சு வரும்போது 5வது நடைமேடை வந்து மக்கள் பயன்பாட்டுக்கு வர இருக்கும். அது மட்டும் இல்லாமல் ராமேஸ்வரம் ரயில் நிலையத்தில் வரும் பக்தர்களின் வசதிக்காக, அதாவது ரயிலில் வரும் மக்களின் வசதிக்காக வந்து 5 ரயில் பெட்டிகளை தங்கும் இடமாக மாற்றுறதுக்கு வந்து ரயில்வே நிர்வாகம் திட்டமிட்டிருக்காங்க. இந்த மாதிரி பல்வேறு வேலைகள் வந்து அங்கே நடக்க இருக்குது. சர்வதேச தரத்தில் மாற்ற இருக்காங்க. இந்த சர்வதேச தரத்தில் மாற்றும் போது பயணிகளின் எண்ணிக்கை அதிகரிக்கும். அதுக்கேற்ற கட்டமைப்பை செஞ்சதுக்கப்புறம் தான் ரயில்களின் எண்ணிக்கை அதிகரிக்க முடியும். அதனால தான் ரயில்கள் இயக்கம் தாமதப்படுது. ஸோ நீங்கள் கேட்ட கேள்விகளுக்கு நான் வந்து சரியான பதில் உங்களுக்கு கொடுத்துட்டேன்னு நினைக்கிறேன். இந்த ஒரு தகவல் அவ்வளோதான் மக்களே. Thanks for வாட்சிங்.